O Panneerselvam அவர் எப்படி சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்டுக்கு வந்தாரு? அவர் யாருன்னு யாருக்குமே தெரியாது. ஜெயலலிதா அவர்கள் வந்து ஜெயிலுக்கு போயிட்டாங்க. ஸோ சசிகலா அவங்க வந்து நான் சீஃப் மினிஸ்டரா இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லாம ஓ பன்னீர்செல்வத்தை கை காட்டி விட்டாங்க. அவங்கெல்லாம் குனிஞ்சு நின்று கும்பிடு போட்டு அப்படிதான் அவங்க வந்து ஒரு காலத்துல வந்திருக்காங்க. அவங்க சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா நின்று அவங்களுடைய பாலிசி வச்சியோ இல்லை அவங்களுடைய பிளானை வச்சியோ அவங்க என்னைக்குமே சீஃப் மினிஸ்டராகவோ இல்லை ஒரு எலெக்ஷனை ஜெயிச்சதாவோ இருந்தது இல்லை. அப்படிதான் OPS வந்திருக்காரு. சரி, இது எப்படி அஸ்ட்ராலஜியோட கனெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட ஹாரோஸ்கோப் எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி வந்து அவருக்கு சிம்மத்தில், அண்ட் அந்த நீங்கள் ராசி சார்ட்ல பார்த்தாலும் சனி வந்து சிம்மத்தில் ஹாரோஸ்கோப் வந்து அஃப்ளிக்டடாக இருக்கும். இந்த காம்பினேஷன்ல தசாம்சத்துல சனி சிம்மம், அதுலேருந்து பத்துக்குரிய சுக்கிரன் வந்து ஆறாம் வீட்டில். ஸோ அவரால் டைரக்டா எழுந்து நின்று ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்காது. எல்லாரும் சொல்லலாம், த சிம்மம் சூரியன் சூப்பரா இருக்கு, புதன் சூப்பரா இருக்கு. ஆமா, அவர் எண்ணம் வந்து பெருசா இருக்கலாம், பேச்சு வந்து சூப்பரா இருக்கலாம், ஆனால் செயலாக்கம், ஆக்ஷன், பேசிட்டோம் யோசிச்சிட்டோம், ஆக்ஷன் வரும்போது இவங்களால பண்ண முடிஞ்சுதா? இவங்க நினைச்சிருந்தா இதுக்கு முன்னாடி வந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சு காமிச்சிருக்கலாம், முடியல. அதுதான் சனிலேருந்து பத்துக்குரியவன் ஆறாம் வீட்டுல இருந்ததுன்னா காரிய சித்தி அடி வாங்கிடும். சனி வந்து லக்னத்துல இருந்து லக்னாதிபதி வந்து நல்லா இருந்தாலோ, சனிலேருந்து ரெண்டாம் அதிபதி நல்லா இருந்தாலோ வாக்கு சாதுரியம் பேச்சு சாதுரியம் இருக்கு. ஸோ இப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, சசிகலா அவர்கள் வந்து சசிகலா இபிஎஸ் எல்லாம் அப்படியே AIADMK பார்ட்டியை எனக்கு நீங்க கொடுத்துருங்க, அதை நான் ஜெயிச்சிடுவேன். ஸோ இது வந்து நடக்குமானா நடக்காது. சசிகலா காமிச்சு விட்டு தான் ஓபிஎஸ்ஓ இபிஎஸ்ஓ பதவிக்கு வந்தாங்க. அதனால கண்டிப்பா அவரால அந்த AIADMK பார்ட்டியை இணைக்க முடியாது. பத்துக்குரியவன் ஆறாம் வீட்டில் இருக்கும்போது அந்த விஷயத்தை எப்படி நடத்துவதுங்கிறது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அதே மாதிரி ஒரு நெகட்டிவ் சுச்சுவேஷன்ல தான் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. யாரோ ஜெயிச்சதை தான் இவர் எடுத்து ஆண்டு இருக்காரு. அந்த ஆண்டதுலயும் இவருக்கு ஃபுல்லா ஸ்ட்ரென்த் இருந்த ஆண்ட மாதிரி இருக்காது. அது பின்னாடி ஏதோ ஒரு பிளான், அதற்கு ஒரு ராஜகுரு அந்த மாதிரி வந்தாதான் இவரால நிக்க முடியும். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக சசிகலா வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய பெரிய ட்ரீம். என்ன சொல்வாங்க, கூரை ஏறி கோழி பிடிக்க முடியல அப்படின்னு சொல்வாங்க, ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரி ஒரு வாட்டியும் இவரால எந்த எலெக்ஷனையும் ஜெயிக்க முடியல, எந்த ஒரு சீஃப் மினிஸ்டராகவும் தனியா நின்று வர முடியாத பட்சத்தில் கண்டிப்பாக இவர் கையில AIADMK பார்ட்டியும் வராது, இவரால அந்த பார்ட்டியும் இணைக்க முடியாது. Thank you.